செய்திகள் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை பணிகளுக்கென தமிழக அரசு முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உள்ளம் தேடி இல்லம் நாடி என்ற பெயரில் இன்று முதல் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் சென்னை டி நகரில் உள்ள வடக்கு உஸ்மான் சாலை மகாலிங்கபுரம் சாலை சந்திப்பு மேம்பாலத்தின் கீழ் மூன்று கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களில் பதினேழு வகையான சிறப்பு மருத்துவ சேவை இலவசமாக கிடைக்கும் வகையில் நலன்காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் திட்டத்தை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் தொடங்கி வைத்தார் தென் மாவட்டங்களில் உள்ள நான்கு சுங்கச்சாவடிகளுக்கு செலுத்த வேண்டிய சுங்க கட்டணத்தில் ஐம்பது சதவீதம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்குள் செலுத்துவதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது மதுரை அம்மன் சுவாமி கோவிலில் ஆவணி மூலத்திருவிழா இருபதாம் தேதி தொடங்க உள்ளது மேலும் வருகின்ற செப்டம்பர் ஒன்றாம் தேதி சுவாமிக்கு பட்டாபிஷேகம் நடத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது உலக நாடுகளில் விற்பனையாகும் மருந்துகளின் விலைக்கு ஏற்ப அமெரிக்காவிலும் மருந்துகளின் விலையை குறைக்குமாறு பதினேழு மருத்துவ உற்பத்தி நிறுவனங்களுக்கு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அழுத்தம் கொடுத்துள்ளார் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதியாகியே இன்று ஆடிப்பெருக்கு விழா தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது ஜிருண்குமார் அவர்களுக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை தெரிவிக்க சீமான் சீமானவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்தது வடகிழக்கு பருவமழையை ஒட்டி சென்னை உட்பட காஞ்சிபுரம் திருவள்ளூர் செங்கல்பட்டு மாவட்டங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக நேற்று தஞ்சாவூர் மாவட்டத்தில் நூத்தி இரண்டு டிகிரி ஃபேரன்கிட் வெயில் பதிவாகியுள்ளது மேலும் கரூர் பரமத்தியில் நூத்தி இரண்டு டிகிரி ஃபேரன் கிட் வெயிலும் மதுரை விமான நிலையம் வேலூரில் தலா நூறு டிகிரி ஃபேரன் கிட் வெயிலும் பதிவாகியுள்ளது சென்னையில் உள்ள எழுபது பூங்காக்களில் புத்தகம் வாசிப்பதற்கான நூலகம் அமைக்க மாநகராட்சி திட்டமிட்டுள்ளது தேசிய திரைப்பட விருது வென்றோருக்கு தென்னிந்திய நடிகர் சங்கம் பாராட்டு தெரிவித்துள்ளது இன்று சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை அவர்களின் நினைவு நாளை ஒட்டி அவரது திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் மு அவர்கள் மரியாதை செலுத்த உள்ளார் அண்ணா பல்கலைக்கழகத்தின் நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கும் நான்கு வளாக கல்லூரிகளில் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி வகுப்புகள் தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது மன்னியர் உள் ஒதுக்கீடு தொடர்பான ஆணையத்திற்கு தமிழ்நாடு அரசு மேலும் ஓராண்டு காலம் அவகாசம் நீடித்துள்ளது தமிழகத்தில் இன்று கடலூர் மயிலாடுதுறை திருவாரூர் தஞ்சாவூர் மற்றும் நாகப்பட்டினம் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் தொன்னூற்றி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தி ஆறு புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார் ஆடிப்பெருக்கு ஞாயிற்றுக்கிழமை வருவதால் ஆடிப்பெருக்கு நாளில் பத்திரப்பதிவு கிடையாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு அரசு மற்றும் சென்னை ஐஐடி இணைந்து செமி கண்டக்டர் உயர்திறன் பாப்ரிகேஷன் யூனிட் அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது திருச்செந்தூர் கோவிலில் உண்டியல் காணிக்கையாக மூன்று கோடியே எண்பத்தி நான்கு லட்சம் ரூபாயும் ஒன்று புள்ளி ஐந்து மூன்று கிலோ தங்கம் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது சுற்றுலாத்துறை சார்பில் பதினெட்டு கோடியில் முடிவுற்ற ஐந்து புதிய திட்டப்பணிகளை முதலமைச்சர் முகஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து இருபதாயிரத்தி ஐநூறு கனஅடியில் இருந்து பதினாறாயிரத்தி ஐநூறு கனஅடியாக சரிந்துள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான தேசிய திரைப்பட விருதுகளை வென்றவர்களுக்கு கமலஹாசன் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வில்லியின் விலை நூற்றி இருபத்தி மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இந்திய அரசு புதிய வேலைவாய்ப்பு திட்டமான பிரதான் மந்திரி விகாசித் பாரத் ரோஸ்கார் யோஜனாவை அறிமுகப்படுத்தியுள்ளது தமிழகத்தில் அரசின் திட்டங்கள் குறித்த விளம்பரங்களில் முதல்வர் பெயர் இருக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது திருவண்ணாமலையில் முப்பத்தி ஏழு கோடி ரூபாயில் மினி டைட்டில் பூங்கா அமைப்பதற்கு முதலமைச்சர் மு க அவர்கள் அடிக்கல் நாட்டினார் குடியரசு தலைவர் தேர்தல் வருகின்ற செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது வருகின்ற ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூன்றாம் கட்ட சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது விகா நகர் மண்டலத்தில் நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார் திண்டிவனம் கடலூர் இடையே புதிய ரயில் வழித்தடம் அமைப்பது குறித்து ஆய்வுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தெரிவித்துள்ளார் எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பார்க்கிங் படத்திற்கு மூன்று தேசிய விருதுகள் கிடைக்கப்பெற்றுள்ளது தமிழ்நாட்டில் உள்ள ஐந்து கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளுக்கு வழங்கப்பட்ட விருதுகளை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களிடம் காண்பித்து வாழ்த்து பெற்றார் அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையின் கீழ் வேலைவாய்ப்பு பெறுவதற்கு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு நிறுவனத்திற்கும் இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்திற்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் நான்கு முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து இருபத்தி ஆறு புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் மு அவர்கள் அடிக்கல் நாட்டினார் ஒகேனக்கல்லில் நீர்வரத்து குறைந்ததால் நான்கு நாட்களுக்கு பிறகு பரிசல் இயக்கமட்டும் மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கியுள்ளது மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் இதுவரை இரண்டு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் பேர் வீடுகளுக்கு சென்று சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார் வேர்களை தேடி திட்டத்தின் கீழ் பதினான்கு நாடுகளைச் சேர்ந்த தொன்னூற்றி ஒன்பது அயலக தமிழ் இளைஞர்களுக்கான தமிழ் பண்பாட்டு பயணத்தை முதலமைச்சர் மு அவர்கள் தொடங்கி வைத்தார் சென்னை பறக்கும் ரயில் மெட்ரோ ரயில் இணைப்பு கொள்கை அளவிலான ஒப்புதலை ரயில்வே வாரியம் வழங்கியது மெட்ரோ ரயிலில் கடந்த ஜூலை மாதத்தில் மட்டும் ஒரு கோடி பேர் பயணம் செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை மெட்ரோ ரயில் நிலையங்களில் சிஎம்ஆர்எல் பயண அட்டைகளை ஒப்படைத்துவிட்டு சிங்கார சென்னை அட்டையை இன்று முதல் பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை ஆல்வர்பேட்டையில் உள்ள இல்லத்தில் முதலமைச்சர் மு க அவர்களுடன் வைகோ மற்றும் துறை வைகோ சந்தித்துள்ளனர் பாமக தலைவர் அன்புமணி அவர்கள் ஆகஸ்ட் ஏழாம் தேதி இரண்டாம் கட்ட மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை தொடங்குகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது வருகின்ற ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் வழக்கத்திற்கு அதிகமாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை பெற்ற நூற்றி முப்பத்தி ஐந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டு சான்று மற்றும் மடிக்கணினிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார் திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் விஐபி டிக்கெட்கள் ஒதுக்கீடு அதிகரிக்க தேவஸ்தானம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் முதுநிலை பாடப்பிரிவுகளில் மாணவர்கள் சேர்க்கைக்கான இணையதள விண்ணப்ப பதிவு நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலப்பள்ளிகளில் பயின்ற மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு அவர்கள் வழங்கினார் தமிழ்நாடு மாநில வாணிப கழகத்தின் நாற்பது நபர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்